திரு விஜய் அவர்கள் நேற்று ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையில என்ன இருக்குன்றதை பாக்குறதுக்கு முன்னாடி அந்த அறிக்கை எதற்காக வெளியிட்டாரு, அந்த அறிக்கையில அவர் குறிப்பிட்டிருக்க விஷயங்கள்லாம் சரியானதா இருக்கா அப்படிங்கறதான் இந்த வீடியோல டீட்டெயிலா பேச போறோம். செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி முதல் தவெக தலைவர் விஜய் அவர்கள் தமிழகம் முழுவதும் தேர்தல் பரப்புரையை மேற்கொள்ள இருக்கான்ற விஷயம் எல்லாத்துக்குமே தெரியும். இதுல முதல் கட்டமாக செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள்ல பரப்புரை செய்ய இருக்கிறார். இதற்காக திருச்சியில பரப்புரை செய்யக்கூடிய இடங்களை குறிப்பிட்டு டிவிஎஸ் டோல்கேட், தலைமை தபால் நிலையம், அதன் வழியாக பாலக்கரை, மரக்கடை, கடைசியாக சத்திரம் பேருந்து நிலையத்துல விஜய் அவர்கள் பரப்புரை செய்வார், அதுக்கு நீங்க அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு காவல்துறை வசம் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஒரு மனு கொடுக்கிறாரு. அந்த மனுவை பெற்றுக்கொண்ட காவல்துறை அதிகாரிகள், நீங்க சத்திரம் பேருந்து நிலையம் பகுதியில பரப்புரை செய்ய உங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. எதற்காக அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா அது சரியான விஷயம் கூட. அங்க வந்து காவல்துறை அதிகாரிகளை குறை சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா சத்திர பேருந்து நிலையம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பகுதி திருச்சியோட. அது திருச்சியை சுற்றி இருக்கக்கூடிய குளித்தலையாக இருக்கட்டும், முசிறியாக இருக்கட்டும், நொச்சியம், லால்குடி, சமயபுரம், பாடாலூர் அப்படின்ற பல பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வேலைக்காக திருச்சிக்கு வரவங்க அந்த சத்திரம் பேருந்து நிலையத்துலதான் பஸ்ஸை விட்டு இறங்கி அவங்க வேலைக்காக செல்லுவாங்க. அதுவும் இவங்க பரப்புரை நேரம் காலை பத்து மணி டு பதினொரு மணி இருக்கின்றால அந்த இடத்துல மிகப்பெரிய அளவுல ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் அப்படின்ற காரணத்துக்காக அந்த இடத்த காவல்துறை தர மறுத்தாங்க. அதற்கு பதிலாக வேறு இரண்டு இடங்கள், அதாவது மரக்கடை, உழவர் சந்தை, இந்த இரண்டு இடங்களில் நீங்க பரப்புரை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு ஆலோசனையும் காவல்துறை சார்பாக கொடுத்தா சொல்லப்படுது. அதன் பிறகு தவெக சார்பாக அந்த அனுமதி கேட்ட இடங்கள்ல சில திருத்தங்கள்லாம் செஞ்சு திரும்ப அனுமதி கேட்டு அந்த கடிதத்தை கொடுக்குறாங்க. மீண்டும் காவல்துறை அவங்க ஏற்கனவே சொன்ன அந்த மரக்கடை, உழவர் சந்தை பகுதியிலும் கூட பரப்புரை செய்ய அனுமதி மறுக்கிறாங்க. இதனால் பெரிய லப்ஸா போச்சு, இது சரிப்பட்டு வராது, இதுக்கு நம்ம ஒவ்வொரு மாவட்டத்திலும் திரும்ப இந்த பிரச்சனைகள் வரும், அதற்காக நம்ம பரப்புரை செய்யக்கூடிய பகுதிகள் எல்லாத்தையும் மொத்தமா ஒரு அட்டவணை, ஒரு சுற்றறிக்கை ரெடி பண்ணி தலைமை டிஜிபி கிட்ட போயிட்டு நம்ம கொடுத்து அதுக்கான அனுமதியை பெறுவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட முழு சுற்றறிக்கையும் ரெடி பண்ணிக்கிட்டு நேற்று சென்னை டிஜிபி அலுவலகத்துக்கு சென்று அந்த கடிதத்தை கொடுத்து அனுமதி கேட்கிறாங்க. ஆனா அங்கேயும் தவெக எதிர்பார்த்த முறையான பதில் கிடைக்கல. இதனால தமிழக சார்பு, தமிழக அரசு சார்பாக நமக்கு அனுமதி கொடுத்தா பார்ப்போம், இல்லை என்றால் நம்ம கோர்ட்டுக்கு போய் அனுமதி வாங்கிக்கும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் தவெகவோட தலைவர்கள் இருந்திருக்காங்க. இந்த டைம்ல தான் விஜய் அவர்கள் ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில என்னென்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழகத்தை தற்போது ஆளும் திமுக மக்களின் செல்வாக்கை இழந்து விட்டது. யாருக்கு பயப்படுகிறதோ இல்லையோ, தவெகவை கண்டு பயத்தின் உச்சத்தில் இருக்கிறது ஆளும் கட்சி. தமிழக வெற்றி கழகத்தின் மக்கள் நலனுக்காக செயல்பாடுகளை கண்டாலே அஞ்சி நடுங்குகிறது ஆளும் கட்சி. தோல்வி பயத்தால் ஆட்சியாளர்கள் தங்களின் தூக்கத்தை இழந்து விட்டனர். முழு நேரமும் நம்மை வீழ்த்துவதை பற்றியே சிந்தித்து காவல்துறைக்கு நெருக்கடி கொடுத்து தவெக செயல்பாட்டை முடக்க முயற்சிக்கிறார்கள்.
திருச்சி சென்ற தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது பயத்தின் வெளியா வெளிப்பாடு. எதுக்காகப்பா திருச்சிக்கு போன தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மீது வழக்கு பதிவு பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏர்போர்ட்டை விட்டு வெளியே போகும்போது சரி நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்காக வந்தோம், இந்த மாதிரி அனுமதி கேட்டு போறோம், அதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டு போயிருவோமே அப்படின்னு ஏர்போர்ட்டுக்கு எதிரில் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையார் கோயில்ல சாமி கும்பிட போயிருக்காரு. அவர் பின்னாடி அவர் தொண்டர்கள் ஒரு பத்து பேர் பக்கம் போயிருக்காங்க. போய் டூ வீலர்லாம் அப்படியே ரோட்ல நிப்பாட்டி சாமி எல்லாம் கும்பிட்டுருக்காங்க. இதனால மக்களுக்கு இடையூறு ஏற்பட்டுருச்சு, போக்குவரத்துக்கு இடையூறு அப்படின்னு சொல்லி அங்கிருந்த தொண்டர்கள் மற்றும் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இது இது இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, எல்லாம் ஏத்துக்கு தான் ஆகணும். எப்படி சண்டைன்னு வந்தா சட்டை கிளியே தான் செய்யுமோ, அது மாதிரி அரசியலுக்கு வந்துட்டா நீங்க வந்து உங்க மேல ஒரு குறைஞ்சது ஒரு நூறு இரநூறு பொய் வழக்காவது போட்டு தான் ஆகுவாங்க. அதை நீங்க அனுசரிச்சு போய் தான் ஆகணும், அதை ஏத்துக்கணும், அது வேற ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி இந்த கண்டன அறிக்கையெல்லாம் சொல்லியிருக்கிறதுல ஏதாச்சும் மாற்று கருத்து இருக்கா அப்படின்னு கேட்டா எந்த கருத்துமே கிடையாது. தவெகவை கண்டு திமுகவிற்கு பயம் அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்ற கருத்துல மாற்று கருத்தே கிடையாது. தவெக சார்பாக காவல்துறையிடம் மனு கொடுக்கும் போதெல்லாம் காவல்துறை சைட்ல இருந்து சொல்லக்கூடிய ஒரே விஷயம், நீங்க பிரச்சாரம் பண்ணால், சுற்றுப்பயணம் மேற்கொண்டால், அதாவது பரப்புரை பண்ணால் அங்க மக்கள் அதிக அளவுக்கு கூடுவாங்க, அது மக்களுக்கு இடையூறா மாறும், போக்குவரத்துக்கு இடையூறா மாறும், அதனால உங்களுக்கு நாங்க அனுமதி கொடுக்க மாட்டோம் அப்படின்ற ஒரே கருத்து தான் முன்வைக்கிறாங்க. இதுல காவல்துறை அதிகாரிகளை குறை சொல்லி பிரயோஜனமே கிடையாதுங்க. அவங்க பல கட்சி தலைவர்களோட பேரணியை பார்த்திருக்காங்க, பல கட்சிகளோட மாநாடு பார்த்திருக்காங்க, பொதுக்கூட்டம் பார்த்திருக்காங்க, பல மதம் சார்ந்த ஊர்வலங்கள் எல்லாத்தையுமே அழகா ரொம்ப நேர்த்தியா கையாண்டிருக்காங்க காவல்துறை அதிகாரிகள். இதையும் அவங்களால பண்ண முடியும். இதையும் தாண்டி ஆளும் திருட்டு திராவிட முன்னேற்ற கழகம் அந்த ஆளும் கட்சியோட ஆளும் ஆட்சி அதிகாரத்தை வச்சுக்கிட்டு இதற்கெல்லாம் அனுமதி கொடுக்க கூடாதுன்னு அவங்க கொடுக்கிற பிரஷர்ல தான் இங்க கீழே காவல்துறை அதிகாரிகள் அந்த அனுமதியை மறுக்கிறாங்க. இவங்க முன்வைக்கிற அதே கேள்வியை நான் எடுத்து கேட்கிறேன். நீங்க வந்து மக்கள் அதிகமா கூடுவாங்க, அது மக்களுக்கு இடையூறா மாறும், மக்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னு மக்கள் மேல இவ்வளவு பேரன்பும் இவ்வளவு ஒரு எப்படி சொல்றது ஒரு மக்களோட நலன்ல இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குற நீங்க பாண்டி பஜார்ல திரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எதற்காக ரோட் ஷோக்கு அனுமதி கொடுத்தீங்க? எதற்காக உங்க கட்சியின் தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ரோட் ஷோக்கு அனுமதி கொடுத்தீங்க? எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதற்காக ரோட் ஷோக்கு அனுமதி கொடுத்தீங்க? நேற்று கூட திண்டுக்கல் மாவட்டம் நினைக்கிறேன், உங்களுடைய கட்சி மீட்டிங்காக ஒரு ரோடையே பிளாக் பண்ணி ரோட்ல வரிசையா ஷேர் போட்டு நீங்க உட்காந்து கூத்தடிக்கிறீங்களே, அப்ப மக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்களா? அது மக்களுக்கு இடையூறா இருக்காதா? இப்ப விஜய் அவர்கள் வந்து பரப்புரை செஞ்சால் மக்கள் கூடுனால் மட்டும்தான் அது மக்களுக்கு இடையூறா மாறுமா? ஏங்க அவர் வரதே மக்கள் கூடணும் தான், மக்கள்கிட்ட பேசணும் தான். அப்புறம் அவர் வந்தா மக்கள் கூடும், அது மக்களுக்கு இடையூறா இருக்கும் அப்படின்னா மக்களே கூடக்கூடாது. அப்படி நீங்க ஒரு பரப்புரை பண்ணணும் அப்படின்னா விஜய் அவர்கள் போய் பாலைவனத்துல பண்ணணும்.
இல்ல அப்படின்னா அண்ணன் சீமார் மாதிரி காடுகள் மலைகள் அப்படி போயிட்டு ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு பரப்புரையோ பண்ணிட்டு போனா மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. What uncle, very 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 wrong uncle. அதாவது இது ஜனநாயக நாடு. இங்க எல்லா கட்சிக்குமே தேர்தல் பரப்புரை செய்யறதுக்கோ பொதுக்கூட்டம் போடுறதுக்கோ மாநாடு நடத்துறதுக்கோ அனுமதி இருக்கு. இது ஒன்றும் சர்வாதிகார ஆட்சி கிடையாது. நீங்க ஒன்றும் சர்வாதிகாரி கிடையாது. எல்லாத்துக்கும் சமமான பங்களிப்பு கொடுக்கணும். இதே எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் பரப்புரைக்கு அனுமதி கேட்டப்ப கொடுக்காம இருந்திருப்பீங்களா? வேற வழியில கொடுத்துதான் ஆகணும், ஏன்னா அவர் எதிர்கட்சி தலைவர். ஆனா கொடுத்துட்டு அந்த கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் விடுவோம், அவர் பரப்புரையை கெடுப்போம். விஜய் அவர்களுக்கு தானே ரொம்ப ஈஸிப்பா அனுமதியை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிரு, இழுத்தடி, கடைசியா ஒரு கோர்ட்டுக்கு போன்னு சொல்லுவாரு. அப்ப ஒரு குறிப்பிட்ட பதிமூன்று ஒரு ஒரு கட்டுப்பாடுகளுடன் உங்களுக்கு அனுமதி அப்படின்னு சொல்லிருங்க அப்படின்றத இந்த அரசு ரொம்ப தெளிவா இந்த பித்தலாட்டத்தனத்தை பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்ப என்னப்பா விஜய் அவர்களுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்களா அப்படின்னு கேட்டா அனுமதி கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி பதிமூன்று பதிமூன்று கட்டுப்பாட்டுகளுடன் இந்த பரப்புரைக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. அதுவும் விஜய் அவர்கள் கேட்ட இடம்லாம் கிடைக்கல. காந்தி மார்க்கெட், மரக்கடை இரண்டு பகுதிகளிலுமே நீங்க வந்து பரப்புரை மேற்கொள்ளலாம். எனக்கு புரியல, நான் திருச்சிக்காரன் தான், திருச்சிக்கு எல்லாத்துக்குமே தெரியும். காந்தி மார்க்கெட்டுக்கும் மரக்க மரக்கடைக்கும் எவ்வளவு தூரம்? இது அஞ்சு கிலோமீட்டர், இது அஞ்சு கிலோமீட்டரா, இதுக்கு இது வேற வேற மூலையா, அந்த மூலையில பண்றது இந்த மூலையில பண்ணுங்க, ரெண்டுமே பக்கத்து பக்கத்துல தான் இருக்கு. ரெண்டுக்கும் அரை கிலோமீட்டர் கூட கிடையாது. அவங்க குறிப்பிட்ட டிவிஎஸ் டோல்கேட்ல நீங்க வந்து ஒரு பரப்புரையை முடிச்சுக்கோங்க, அங்க ஒரு கால் மணி நேரம் பண்ணுங்க, அங்க இருந்து நேரம் வந்து மரக்கடையிட்ட ஒரு இருபது நிமிஷம் பண்ணுங்க அப்படின்னா இது நியாயமான ஒரு வழிகாட்டுதல். காந்தி மார்க்கெட், மரக்கடை ரெண்டுக்கும் நடுவில் நின்னா ரெண்டு இடத்தையும் கவர் பண்ணிடலாம். இதற்கு பேர் அனுமதியா? அதுவும் முக்கியமா பதிமூன்றாம் தேதி திருச்சி காந்தி மார்க்கெட் மற்றும் மரக்கடை பகுதியில் விஜய் பிரச்சாரம் செய்ய காவல்துறை அனுமதி. பிரச்சாரம் மேற்கொள்ள வரும்போது ரோட் ஷோ செல்ல கூடாது என்றும் நிபந்தனை. ஏன் ப்ரோ, what bro அப்படின்னு கேட்க போம்ல நாங்க. Uncle it's very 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 wrong uncle, ரொம்ப ராங் அங்கிள் அப்படின்னு சொல்லதான் தோணுது. என்ன பண்ண சொல்றீங்க? அப்புறம் அங்கிள் சொன்னா உங்களுக்கு கோவம் வருது அப்படின்னா நீங்க பண்ற விஷயங்கள்லாம் பார்த்தா விஜய் தொண்டர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் மற்ற கட்சிகளுக்குமே கோவம் தாங்க வரும். இது சர்வாதிகார ஆட்சி கிடையாதுங்க. டிவிஎஸ் டோல்கேட்ல இருந்து மரக்கடை வர்றதுக்கு எவ்வளவு ஆக போகுது? அந்த ரோட் ஷோக்கு எதுக்கு உங்களால அனுமதி கொடுக்க முடியல? அப்படி அனுமதி கொடுக்க முடியல அப்படின்னாலுமே திருச்சி காந்தி மார்க்கெட் மரக்கடை இந்த பகுதியில ஒரே இடத்துலதான், கிட்டத்தட்ட ரெண்டு இடம் கிடையாது, ஒரே இடம் தான். ஒரே இடத்துல எதுக்காக பரப்புரை மேற்கொள்ள அனுமதி கொடுக்குறீங்க? இந்த பக்கம் டிவிஎஸ் டோல்கேட்லயும் கொடுத்துருக்கலாம், இந்த பக்கம் மரக்கடையிலையும் கொடுத்துருக்கலாம், ஒண்ணுக்கு இந்த கார்னர் ஒண்ணு இந்த கார்னர் ஒண்ணு கொடுத்துருக்கலாம். அப்ப நீங்க இந்த தவெக அரசை பத்தி எவ்வளவு பயப்படுறீங்க? இந்த தவெக கட்சியை பத்தி அரசு பயப்படதான் செய்யுது, அது எந்த மாற்று கருத்துமே கிடையாது. விஜய் அவர்கள் அவர் கண்ண அறிக்கையில தெரிவிச்ச மாதிரி தவெகவை கண்டு ஆளும் கட்சி அஞ்சி நடுங்குகிறது. அந்த தோல்வி பயத்தால் ஆட்சியாளர்கள் தங்கள் தூக்கத்தை இழந்து விட அப்படின்ற அவர் குறிப்பிட்டிருக்க வார்த்தை எல்லாமே உண்மையா தானே இருக்கு.
திரும்பவும் சொல்றோம், இது சர்வாதிகாரி ஆட்சி கிடையாது. இந்த தமிழ்நாடு திமுகவுக்கு மட்டுமே கிடையாது. இங்க எல்லா ஆட்சிக்கும் கட்சிகளுக்கும் உரிமை உண்டது. எல்லா கட்சிக்குமே எல்லா பிரச்சாரத்துக்கும் எல்லா பொதுக்கூட்டத்துக்கும் அனுமதி கொடுக்கணும். நீங்க மாநாட்டத்துக்கும் அவ்வளவு கட்டுப்பாடு கொடுத்தீங்கன்னா ஒரு பரப்புரைக்கு இவ்வளவு கட்டுப்பாடு கொடுக்குறீங்க அப்படின்னா, அதுவும் முதல் கட்ட பரப்புரைக்கு. இன்னும் நிறைய கட்ட பரப்புரைகள் இருக்கு. அவர் என்ன பேச போறான்னு இருக்கு. அதை பொறுத்து உங்களோட ரியாக்ஷன் என்னவா இருக்க போகுதுன்றலாம் வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த காணொலிகளை சந்திப்போம்.